நண்பர்களே, எப்படி மகிழ்ச்சியா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? நான் ரொம்ப மகிழ்ச்சியா ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க தினமும் உங்களை பாக்குறது மூலமா. இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்க வீடியோ என்ன அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? பன்னிரெண்டாம் வகுப்பு பகுதியில இருக்கக்கூடிய புவியியல் துறை சார்ந்த கலைச்சொற்களை தான் மக்களை உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கேன். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னு கேக்குறீங்களா? உங்களுக்கு இந்த மாதிரியான தேர்வு சம்பந்தமான கண்டென்ட்லாம் வேணும் தானே, அதுக்காக தான் உங்களை மாதிரியே படிக்கக்கூடிய உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்துக்கு நம்மளுடைய வீடியோக்களை ஷேர் பண்ணி அவங்களையும் படிக்க உதவி செய்யுங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளுடைய டீச்சிங் மெத்தடாலஜி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போலாம். தழுவல் அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுங்களா? தழுவல் அப்படின்னா யோசிக்கிறீங்களா? அடாப்டேஷன். தழுவல்னா அடாப்டேஷன். ஓ, ஸ்பெல்லிங் வேணுமா? சொல்லிடுவோம். A D A P T A T I O N, adaptation. தழுவல் அப்படின்னா அடாப்டேஷன். தழுவலுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு கம்பராமாயணம். அடுத்து போவோம் வாங்க. பாலின வயது பிரமிடு. பாலின வயது pyramid, age sex pyramid. Age sex pyramid. Age spelling தெரியும் தானே? A G E age, S E X sex pyramid, P Y R A M I D pyramid. பாலின வயது பிரமிட்னா என்னதுங்க? Age sex pyramid. அடுத்து போவோங்களா? மானிடவியலாளர். மானிடவியலாளர் ஆந்த்ரபாலஜிஸ்ட். ஆந்த்ரபாலஜிஸ்ட் மானிடவியலாளர் anthropologist. A N T H R O P O L O G I S T, anthropologist அப்படின்னா யாருங்க? மானிடவியலாளர். செயற்கை நுண்ணறிவு. இந்த காலகட்டத்துல நம்ம ஆண்டுகிட்டு இருக்க ஒரு நுண்ணறிவு செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. Artificial intelligence, A R T I F I C I A L, artificial. I N T.
I N T E L L I G E N C E artificial intelligence, செயற்கை நுண்ணறிவு. எடுத்துக்காட்டு சொல்லணுமா? நீங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்க உங்க தொலைபேசியில இருக்கக்கூடிய சாட் ஜிபிடி, ஜெமினை, பெர்ப்ளெக்சிட்டி இவங்கெல்லாம் தான் அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட்டுக்கு எடுத்துக்காட்டு. அமெரிக்க கம்பெனியா சொல்றீங்களே, இந்த பக்கமா ஏதாவது சொல்லுங்க அப்படின்னா இந்தியாவோட ஏ ஏதா இருக்கான்னு எனக்கு தெரியலைங்க. ஒருவேளை இருந்தா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. தூசு படலம், தூசு படலம். ஆமாங்க, எப்ப பார்த்தாலும் புழுதி புயலு இதெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அதுல இருந்து என்ன கிளம்புதுங்க? தூசு தாங்க கிளம்புது. சாதாரண காற்று அடிக்கும் போதே வந்து கண்ணே திறக்க முடியல, அப்படியே தூசுகளா வந்து கண்ணுல படியுது. அது ஆங்கிலத்துல என்னங்க சொல்றாங்க? புவியியல் சார்ந்த கலைச்சொல் பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஏரோசால்னு சொல்றாங்கங்க. A E R O S O L aerosol. தூசு படலம் அப்படிங்கிறது என்னங்க சொல்றாங்க? ஏரோசால் அப்படின்னு சொல்றாங்க. செயற்கைக்கோள் ஊடுருவல் செயற்கை முறைமை சோதனை முறைமை, செயற்கைக்கோள் ஊடுருவல் சோதனை முறைமை அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவு பெருசா இருக்கே, ஆங்கிலத்துல என்னவா இருக்கும்? Satellite navigation experimental system, satellite navigation experimental system. ஓகேங்க, அதோட ஸ்பெல்லிங் பாத்துருவோங்க. S A T E L L I T E satellite, navigation N A V I G A T I O N navigation, experimental E X P E R I M E N T A L experimental system, S Y S T E M system. செயற்கைக்கோள் ஊடுருவல் சோதனை முறைமை, சேட்டிலைட் நேவிகேஷன் எக்ஸ்பெரிமெண்டல் சிஸ்டம். அவ்வளவுதாங்க. பிறப்பு விகிதம், பிறப்பு விகிதம். இப்ப சமீபத்துல செய்திகள்ல என்னங்க அடிபட்டுக்கிட்டு இருக்கு? பிறப்பு விகிதம் குறைஞ்சு போச்சு, இறப்பு விகிதம் குறைஞ்சு போச்சு, மக்கள் தொகை வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா? தமிழ்நாட்டுல இல்லைங்க, ஆல் ஓவர் இந்தியால தான். தமிழ்நாட்டுல கம்மியா தாங்க இருக்குது பர்த் ரேட்டு. ஆங்கிலத்துல பிறப்பு விகிதம்னா என்னதுங்க? Birth rate, B I R T H birth, R A T E rate. பிறப்பு விகிதம்னா பர்த் ரேட். ஆங்கிலத்துல புவியியல் சார்ந்த கலைச்சொல். மத்திய வணிக மையம், மத்திய வணிக மையம் என்னங்க சொல்லுவாங்க ஆங்கிலத்துல? யோசிங்க பாப்போம். சென்ட்ரல் பிசினஸ் டிஸ்ட்ரிக்ட். மத்திய வணிக மையம் அப்படிங்கிறதுக்கு சென்ட்ரல் பிசினஸ் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
C E N T R A L central. Business spelling தெரியுமா? B U S I N E S S business. District D I S T R I C T district. மத்திய வணிக மையம் சென்ட்ரல் பிசினஸ் டிஸ்ட்ரிக்ட். நகர குழுமம், நகர குழுமம் conurbation. C O N U R B A T I O N நகர குழுமம் கானபேஷன். கலாச்சாரம் அப்படிங்கிறது ஆங்கிலத்துல என்ன சொல்லுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும், கல்ச்சர். கல்ச்சருக்கு ஸ்பெல் வேணுமா? சரி சொல்லிடுறேன். C U L T U R E culture. கலாச்சாரம்னா கல்ச்சர். கலாச்சாரம் பரவல். கலாச்சாரம் என்ன பண்ணுது? பரவுது, பரவல், கலாச்சார பரவல், கல்ச்சரல் டிஃப்யூஷன் சொல்றாங்க. ஸ்பெல்லிங் சொல்றேன் பாப்போம். C U L T U R A L cultural. D I F F U S I O N. ஆமாங்க, டிஃப்யூஷன் தான். கல்ச்சரல் டிஃப்யூஷன், கலாச்சாரம் பரவல், கல்ச்சரல் டிஃப்யூஷன். வழக்கம், வழக்கமா அப்படிங்கிறது என்னங்க சொல்லுவாங்க ஆங்கிலத்துல? ஈஸியா ஒண்ணு சொல்லிடுவாங்கங்க, கஷ்டமா இருக்குங்க. கஸ்டம் ஆங்கிலத்துல கஸ்டம், C U S T O M. வழக்கம்னா என்னதுங்க ஆங்கிலத்துல? கஸ்டம். Yes, super. கலாச்சார கூறுகள், கலாச்சார கூறுகள், கலாச்சாரத்தை வச்சு நிறைய வருது. கலாச்சார கூறுகள் cultural traits. C U L T U R A L cultural traits. T R A I T S traits, traits. ஓகேங்களா? கல்ச்சுரல் ட்ரேட்ஸ், கலாச்சார கூறுகள். சார்பு நிலை விகிதம், சார்பு நிலை விகிதம் depends dependency ratio ratio dependency ratio சார்பு நிலை விகிதம் dependency ratio. D E P E N D E N C Y dependency ratio. R A T I O ratio. சார்பு நிலை விகிதம் டிபெண்டன்சி ரேஷியோ, டிபெண்டன்சி ரேஷியோ.
புலம்பெயர்தல், இதை கொஞ்சம் வித்தியாசமா சொல்லியிருக்காங்க, கேட்டுக்குங்க. புலம்பெயர்தல் டயாஸ்பரா அப்படின்னு சொல்றாங்க. ஸ்பெல்லிங் சொல்லிடுறேன், கேட்டுக்குங்க. D I A S P O R A, diaspora. D I A வருதுனால அப்படி சொல்றாங்க. D I A டயாஸ் P O R A, புலம்பெயர்தல் டயாஸ்பரா அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? நம்ம புவியியல் சார்ந்த கலைச்சொற்கள் பன்னிரெண்டாம் வகுப்புல இருக்கக்கூடியதை பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்துக்கு ஷேர் பண்ணுங்க. மின்காந்த கதிர்வீச்சு, மின்காந்த கதிர்வீச்சு electromagnetic radiation, electromagnetic radiation. E L E C T R O M A G N E T I C, electromagnetic R A D I A T I O N, radiation, radiation மின்காந்த கதிர்வீச்சு, எலக்ட்ரோமேக்னெட்டிக் ரேடியேஷன். உலகின் குடியிருப்பு பகுதிகள், உலகின் குடியிருப்பு பகுதிகள் எக்யூமின் அப்படின்னு சொல்றாங்க ஆங்கிலத்துல. Ecumene, E C U M E N, ecumene. என்னுக்கு அப்புறம் இ இருக்குங்க, ecumene. E C U M E N E, ecumene, ecu ecumene. உலகின் குடியிருப்பு பகுதிகள் எக்யூமீன். புவி உச்சி மாநாடு, இது உங்களுக்கு ஈஸியா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ஆங்கில வார்த்தை என்ன அப்படின்னு. ஏன்னா நிறைய வாட்டி செய்திகளை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. Earth summit, E A R T H, earth summit, S U M M I T, summit. புவி உச்சி மாநாடு எர்த் சம்மிட். புவினா எர்த், உச்சி மாநாடுனா சம்மிட். ஓகேங்களா? சுற்றுச்சூழல் பாதிப்பு மதிப்பீடு, சுற்றுச்சூழல் பாதிப்பு மதிப்பீடு environmental im impact assessment, environmental impact assessment, E N V I R O N M E N T A L, environmental E N V I R O N M E N T A L environmental impact I M P A C T I M P A C T assessment A S S E S S M E N T A S S E S S M E N T assessment. சுற்றுச்சூழல் பாதிப்பு மதிப்பீடு என்விரான்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட். இனம் எத்னிசிட்டி, இனம் ethnicity. E T H N I C I T Y ethnicity. E T H N I C I T Y இனம் எத்னிசிட்டி. எல்லை அப்படிங்கறது என்னங்க சொல்லுவாங்க? ஆ பவுண்டரியா? ஆ இல்ல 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 கரெக்டாக தான் சொல்றீங்க. ஆனா புவியியல் ரீதியில பன்னெண்டாம் வகுப்புல என்ன சொல்லியிருக்காங்க? Frontier, F R O N T I E R எல்லை, ஃப்ரண்டியர், எல்லை, ஃப்ரண்டியர். களைக்கொல்லிகள் விவசாயத்துக்கு பயன்படுத்திருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? ஹெர்பிசைட்ஸ், களைக்கொல்லிகள்லாம் herbicides. H E R B I C I D E S herbicides, களைக்கொல்லிகள் herbicides. வெப்ப அலை ஆங்கிலத்துல heat wave. H E A T W A V E heat wave, வெப்ப அலை ஹீட் வேவ். மையப்பகுதி, மையப்பகுதி ஹாட்லேண்ட், மையப்பகுதி ஹாட்லேண்ட். படமீட்சி, படமீட்சி image restoration, image restoration. I M A G E image restoration. R E S T O R A T I O N image restoration. படமீட்சி ஆங்கிலத்துல என்னது? இமேஜ் ரெஸ்டரேஷன், படமீட்சி. மெட்டா தரவு என்னது? வாட்ஸ்அப் ஏஐ பத்தி சொல்றீங்க அப்படின்னு யோசிக்காதீங்க. மெட்டா டேட்டா, மெட்டா தரவுனா மெட்டா டேட்டா.
M E T A D A T A, meta data, meta தரவு, மெட்டா டேட்டா. ஏவுகணை பாதுகாப்பு கேடயம், ஏவுகணை பாதுகாப்பு கேடயம், missile defence defence shield, missile defence shield, defence தான். M I S S I L E missile defence, D E F E N C E defence shield, S H I E L D ஏவுகணை பாதுகாப்பு கேடயம், மிசைல் டிஃபென்ஸ் ஷீல்டு. நுண் செயலிகள், நுண் செயலிகள், micro processors, micro processors. M I C R O P R O C E S S O R S, micro processors. M I C R O micro processors, P R O C E S S O R S. இது சேர்த்தாங்க எழுதணும். மைக்ரோ ப்ராசஸர்ஸ் அப்படிங்கிறது சேர்த்து ஒரே வார்த்தையாக தான் எழுதணும். நுண் செயலிகள்னா மைக்ரோ ப்ராசஸர்ஸ். மீ பெருநகர் மெகலாபலிஸ் அப்படின்னு சொல்லுது இந்த ஸ்பெல்லிங். மெகலாபலிஸ் அப்படின்னு தான் சொல்லுது இந்த ஸ்பெல்லிங். பார்ப்போம். M E G A L O P O L I S, megalopolis. Correct. Megalopolis தாங்க மீ பெருநகர் மெகலாபொலிஸ் அப்படின்னா என்னங்க? சென்னை மாதிரி ஒரு பெரிய நகரம். மீ பெருநகர் மெகனா மெகலாபொலிஸ். மானாவாரி பகுதிகளுக்கான தேசிய நீர்ப்பாசன அபிவிருத்தி திட்டம். மானாவாரி பகுதிகளுக்கான தேசிய நீர்ப்பாசன அபிவிருத்தி திட்டம். National Water Development Project for Rainfed Areas. Rainfed Areas. National Water Development Project for Rainfed Areas.
National watershed. Okay, spelling பார்த்துருமா? N A T I O N A L, national water, W A T E R S, water. அப்படியே இதுவும் சேர்ந்தே வருது. S H E D shed, watershed, W A T R S H E D shed. Development, D E V E L O P M E N T, development project, P R O J E C T, for F O R rain R A I N fed F E D fed areas A R E A S. மானாவாரி பகுதிகளுக்கான மானாவாரி பகுதிகளுக்கான தேசிய நீர்ப்பாசன அபிவிருத்தி திட்டம். மானாவாரி பகுதிகளுக்கான தேசிய நீர்ப்பாசன அபிவிருத்தி திட்டம். National Watershed Development Project for rainfed areas. ஏழ்மை பாவர்ட்டி. ஏழ்மைனா பாவர்ட்டி. பாவர்ட்டிக்கு spelling okay, P O V E R T Y poverty, ஏழ்மை பாவர்ட்டி. துல்லிய வேளாண்மை, துல்லிய வேளாண்மை precision agriculture, P R E C I S I O N precision, A G R I C U L T U R E agriculture, precision agriculture, துல்லிய வேளாண்மை பிரிசிஷன் அக்ரிகல்ச்சர். மிகுந்திருப்பது relic, R E L I C relic, மிகுந்திருப்பது ரெலிக். சிற்றாறு ரில், சிற்றாறு ரில், R I L L ரில், சிற்றாறு ரில். எந்திர மனிதன், இயந்திர மனிதன், இது உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். Robot, R O B O T, R O B O T, எந்திர மனிதன் ரோபாட். மூச்சு திணறல், மூச்சு திணறல் suffocation, S U F F O C A T I O N suffocation, மூச்சு திணறல் சஃபகேஷன். கண்காணிப்பு சர்வேலன்ஸ், கண்காணிப்புனா surveillance, S U R V E I L L A N C E கண்காணிப்பு சர்வேலன்ஸ்.
பேணத்தகுந்த வளர்ச்சி. இது அடிக்கடி மத்திய மாநில அரசுகள் அவங்களுடைய பாலிசி நோட்ல சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. செய்திகள்ல நீங்க அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. பேணத்தகுந்த வளர்ச்சி, sustainable development, sustainable development. S U S T A I N A B L E sustainable, D E V E L O P M E N T sustainable development, பேணத்தகுந்த வளர்ச்சி. கால்நடைகளை பருவ காலத்துக்கு ஏற்றவாறு மேய்ச்சலுக்காக இடம் மாற்றி செல்லுதல். கால்நடைகளை பருவ காலத்துக்கு ஏற்ற மாதிரி மேய்ச்சலுக்காக இடம் மாற்றி கூட்டி செல்லுதல் அல்லது அழைத்து செல்லுதல். டிரான்ஸ்ஹியூமன்ஸ், இது ஆல்ரெடி பார்த்திருக்கோம். ஸ்பெல்லிங் திரும்ப ஒருக்கா சொல்லிடுறேன். T R A N S H U M A N C E கால்நடைகளை பருவ காலத்திற்கேற்ப மேய்ச்சலுக்காக இடமாற்றி செல்லுதல், டிரான்ஸ்ஹியூமன்ஸ். நிலை மாற்ற காலம், நிலை மாற்ற காலம், transition period, transition period. T R A N S I T I O N transition period, P E R I O D period. ஒருங்கிணைந்த நகர்ப்புறம், அர்பன் அக்ளாமரேஷன், அர்பன் அக்ளாமரேஷன், ஒருங் ஒருங்கிணைந்த நகர்ப்புறம், urban agglomeration. U R B A N urban, A G G L O M E R A T I O N agglomeration, urban agglomeration, ஒருங்கிணைந்த நகர்ப்புறம், அர்பன் அக்ளாமரேஷன். நகர்ப்புற விளிம்பு, நகர்ப்புற விளிம்பு, அர்பன் ஃப்ரிஞ்ச். நகர்ப்புற விளிம்பு அப்படின்னா urban fringe. U R B A N F R I N G E urban fringe, urban fringe, நகர்ப்புற விளிம்பு. எங்கும் நிறைந்த வளங்கள், எங்கும் நிறைந்த வளங்கள், ubiquitous resources, ubiquitous resources. U U B I Q U I T O S T O U S ubiquitous U B I Q U I T O U S ubiqu ubiquitous resources R E S O U R C E எங்கும் நிறைந்த வளங்கள் ubiquitous resources. வெற்றிட குழாய்கள் வெற்றிட குழாய்கள் vacuum tubes vacuum tubes V A C U U M T U B E S tubes V A C U U M vacuum tubes T U B E S வெற்றிட குழாய்கள். இத்தோட பன்னிரெண்டாம் வகுப்பு பகுதி புவியியல்ல இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் அனைத்தையும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்க. இது வரைக்கும் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை வரலாறு பகுதியில் இருக்க கலைச்சொற்களை முடிச்சிட்டோம், புவியியல் பகுதியில் இருக்க கலைச்சொற்களை முடிச்சிட்டோம். ஸோ உங்களுடைய தேர்வுக்கு ஒரு துணையா கண்டிப்பா நம்மளுடைய வீடியோக்கள்லாம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமுமே இல்லைங்க. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணுதான், உங்களுடைய காதுகளை கூர்மையா கொடுத்து கவனிங்க. கவனிச்சீங்கன்னா கட்டாயமா உங்களுடைய வெற்றி உறுதி. இன்னும் நம்ம சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களை மாதிரி என்ன மாதிரி படிக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் வட்டாரத்துக்கு, உங்களுடைய சோஷியல் கனெக்ட்ஸுக்கு வந்து இந்த வீடியோவை, சேனலை எல்லாம் வந்து ஷேர் பண்ணி அவங்களும் படிக்க உதவி செய்யுங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருக்குதுன்னா அதை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா ஏதாவது கருத்துகள் இருக்கும். ஓகேங்களா? நம்மளுடைய டீச்சிங் மெத்தடாலஜி ஓகேவா, இப்படியே போலாமா அப்படிங்கிறத நீங்க வந்து கருத்துக்கள்ல சொல்லலாம் கமெண்ட்ல, இல்லைன்னா லைக் மூலமாகவும் சொல்லலாம். ஸோ இன்னொரு புத்தம் புதிய தலைப்போட உங்களை வந்து நாளைக்கு வீடியோல சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Prasad Arun. ஆஹ் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிற மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் வளர, ஆஹ் உங்க கூடவே நாமளும் வளர உதவி பண்ணுங்க. ஓகேங்களா? நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.